மெசேஜ் மட்டும் பண்ணுங்க, உங்களுடைய டவுட்ஸ் எல்லாம் கேளுங்க. இப்போதைக்கு கால் பண்ண வேண்டாம், ஓகேங்களா? இன்னும் ஒரு ஜாதகம் இருக்கு. லக்னத்துல ராகு கேது போகும்போது அல்லது சந்திரனோட ராகு கேது போகும்போது என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை வார்ன் பண்ணியிருந்தோம். சில விஷயங்கள்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும், முக்கியமா பெண்கள் விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். லக்னத்துல உங்களுக்கு ராகு பகவான் போறதுனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்கன்னு சொல்லியிருந்தோம். அவர் வந்து கேட்காம சில விஷயம் பண்ணியிருக்காரு. என்னன்னு பாருங்க. ரொம்ப வருஷமா குடிக்காம இருந்த நபர் திடீர்னு ஒரு நாள் குடிக்க ஆரம்பிக்கிறாரு. இவருக்கு கடக லக்னம், லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல கேதுவும் லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல செவ்வாயோட சேர்ந்த ராகுவும் இருக்கு. ஓகேங்களா? இவருக்கு நடக்கிற தசாபுத்தி அப்படின்னு பார்க்கும்போது குரு தசையில சுக்கிர புத்தி, சுக்கிரன் 12ல இருக்காரு, குரு வந்து 10ஆம் இடத்துல இருக்காரு. ஆல்ரெடி 6 கூடையவர். இப்போ இவருக்கு நமக்கு கோச்சாரத்துல நம்ம பார்க்கும்போது குரு வந்து கோச்சார குரு இங்க இருந்தாரு. ஓகேங்களா? அப்போ இவர் வந்து ரொம்ப வருஷமா குடிக்காம இருந்தவர் திடீர்னு வந்து குடிக்க ஆரம்பிக்கிறார். ஒரு நாள் வந்து குடிக்க ஆரம்பிக்கிறாரு. சோ குடிக்க ஆரம்பிக்கும் போது இவருக்கு 8ஆம் இடம் சொல்லக்கூடிய ஸ்தானம், நமக்கு அசிங்கம் அவமானத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம் வந்து 8ஆம் இடம் தான் சொல்லுவோம். ஓகேங்களா? திடீர் அதிர்ஷ்டமும் அதுதான், திடீர் அவமானமும் அதுதான் 8ஆம் பாவம். அப்போ 8ஆம் இடத்துல ராகு செவ்வாயோட சேர்ந்து போயிட்டு இருக்காரு. நடக்கக்கூடிய தசாபுத்தியும் குரு தசையில சுக்கிர புத்தி, குரு 6 குடையவர் பிளஸ் 9 குடையவர். சுக்கிரன் வந்து 12ஆம் இடத்துல இருக்கார், திருவாதிரை நட்சத்திரத்துல இருக்கார். ஓகேங்களா? அப்போ ராகு சுக்கிரன் வந்து திருவாதிரையில இருந்து இப்போ புத்தி நடத்திக்கிட்டு இருக்காரு. ராகு 8ஆம் இடத்துல இருக்காரு. பெண்கள் விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். பெண்களே வந்து பேசினாலும் யார்ட்டையும் பேசக்கூடாது. பெண்களுடைய நம்பர் கொடுத்து யாராவது பேச சொல்றாங்க அப்படின்னாலும் பேசக்கூடாது. சீட்டு இது மாதிரி எந்த இடத்துலயும் போட வேண்டாம். திடீர்னு வந்து உங்களுக்கு நான் 50,000 கொடுக்குறேன், கொடுங்க, நான் 1 லட்சமா உங்களுக்கு திருப்பி கொடுக்குறேன், 2 மாசத்துல வந்து உங்களுக்கு காசு இரட்டிப்பை ஆக்கி தரேன், மூணு மடங்குமா தரேன் அப்படின்னு சொல்லி யாராவது சொல்லுவாங்க. அந்த இடத்துல ஏமாந்துடாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனா இவருக்கு காசு விஷயத்துல யாரும் ஏமாத்தல. ஆனா நம்ம நான் சொன்ன மாதிரியே ஒரு பெண்கள் விஷயத்துல இவர் வந்து தேவையில்லாம லாக் ஆயிட்டார். என்ன அப்படின்னா, எப்பவுமே குடிக்காத நபர் திடீர்னு ஒரு நாள் குடிச்சிட்டு யாருன்னே தெரியாதவங்க ஒருத்தவங்க வீட்டுல போயிட்டு வீடு தெரியாம கதவு தட்டி பிரச்சனை ஆயிடுச்சு. ஆனா இந்த இடத்துல 6 கூடியவர் தான் குரு, அவரே வந்து 9 கூடிய பாக்கியாதிபதியும் அவர் தான். ஓகேங்களா? ஸோ அந்த குரு வந்து இப்ப இவரை காப்பாத்தி விட்டுருக்கு. எப்படின்னு பாருங்க. இவர் வந்து பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லி ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ண உடனே இவருக்கும் சொன்னது ஒரே விஷயம்தான், 8ஆம் இடத்துல ராகு இருக்கு, போயிட்டு மொட்டை போட்டு வந்துருங்க. மொட்டை போட்டு வந்தாலே பாக்குறவங்களுக்கு அசிங்கமா தான் தெரியும். இந்த மாதிரி நீங்க இதை சரி செஞ்சீங்கன்னா அந்த அசிங்கம் அவமானம் உங்களுக்கு பெரிய விஷயமா வராது, அது வெளியே வராது அப்படின்னு சொன்னோம். மறுநாள் காலையிலேயே போயிட்டு சமயபுரம் முத்துமாரி மாரியம்மன் கோயில வந்து மொட்டை அடிச்சுட்டு வந்துட்டாங்க. மொட்டை அடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த இவர் வந்து வேற எந்த தவறும் பண்ணல, தெரியாம கதவு தட்டிட்டாரு. ஆனா அதுக்கே வந்து ஒரு சூசைட் வரைக்கும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நான் இதுக்கு மேல இருந்து என்ன செய்ய போறேன், இந்த மாதிரி தவறு செஞ்சுட்டேன், இதுக்கு மேல நான் வாழ்றதுக்கே எனக்கு தகுதி இல்லை அப்படின்ற மாதிரி அதிகமா பேச ஆரம்பிச்சுட்டாரு. ஸோ இவர் இதை பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த அம்மாவே ஃபோன் பண்ணி, ஏதோ தெரியாம நடந்துருச்சு, நீங்களும் குடியில இருந்ததுனால எனக்கு தெரியாம இது பண்ணிட்டீங்க, இதுக்கு மேல இந்த விஷயத்த நீங்களும் வெளியே சொல்ல வேண்டாம், நானும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்களே இந்த விஷயத்த வந்து கிளியர் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கு வந்து 6ஆம் இடத்துல குரு 6ஆம் அதிபதியா இருந்தாலும் இங்க 9ஆம் அதிபதியா வந்ததுனால குரு வந்து இவங்களுக்கு கண்டிப்பா நல்லது செஞ்சிருக்காங்க. ஓகேங்களா? இந்த லக்னத்துக்கு இதே போல இந்த இடத்துல ராகு கேது, இப்ப லக்னம் அப்படின்னும் போது இங்க ராகு அல்லது கேது, இங்க ராகு அல்லது கேது. பொதுவா எந்த லக்னமா இருந்தாலும் 8ஆம் இடத்துல ராகு கேது வரும்போதும் 7ஆம் இடத்துல ராகு கேது வரும்போதும் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். 7ஆம் இடத்துல வரும்போது மன வாழ்க்கையில பிரச்சனையை கொடுக்கும். 8ஆம் இடத்துல வரும்போது தேவையில்லாத லீகல் ப்ராப்ளத்தை கொடுக்கும். இல்லாத எந்த தவறுமே பண்ணியே இருக்க மாட்டோம், பண்ணாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை இந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கேதுக்கு உருவாக்கி கொடுக்கும். ஸோ 7ஆம் இடத்துலயும் 8ஆம் இடத்துலயும் 1 2 இந்த இடத்துலயும் ராகு கேது பயணம் பண்ணும் காலங்கள்ல ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஓகேங்களா? அதே போல இதே ஜாதக அமைப்பு கொஞ்சம் கிரகங்கள் மாறி இருக்கும். ஆனா இதே லக்னம், லக்னத்துக்கு 8ஆம் இடம் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் ஆபத்து, அசிங்கம், அவமானம் எல்லாமே இருக்கு. அப்போ 8ஆம் இடத்துல ராகு போயிட்டு இருக்காரு அப்படின்னும் போது இந்த இடத்துல இவங்க சும்மா வண்டி நின்னுட்டு இருக்க வண்டி, இவங்க வந்து வண்டி ஓட்டவே இல்லை, வண்டி நின்னுட்டு இருக்க வண்டியில வந்து மோதி பெரிய ஆக்சிடென்ட் பண்ணிடுறாங்க. வண்டி ஓட்டினாதான், வண்டி ஓட்டிட்டு போகும்போது தான் ஆக்சிடென்ட் ஆகணும்னு இல்லை, அந்த 8ஆம் அதிபதியுடைய தசாபுத்தி நடக்கும்போது இவங்களுக்கு இந்த மாதிரி கண்டிப்பா சூழ்நிலைகள் கொடுக்கும். என்ன காரணம் அப்படின்னா, சுக்கிரன் வந்து 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்துல ராகுடைய சாரத்துல இருக்காரு, அதனால இந்த ஆக்சிடென்ட்டை நடத்தி வைக்கிறார். ஓகேங்களா? ஆனா இவருக்கு உயிருக்கு எதுவும் ஆபத்து ஏற்படலை.
உங்களுடைய ஜாதகத்துல ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் இப்போ நீங்கள் வந்து மேடம் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க, கண்டிப்பாக எல்லாரும் கேள்விகளும் படிக்கலாம்.
கால் மட்டும் இப்போதைக்கு பண்ண வேண்டாம்.
வீடியோவை டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிட்டே பாருங்க, ஷேர் பண்ணுங்க முடிஞ்ச வரைக்கும். கிட்டத்தட்ட 837 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க லைவ்ல. எல்லாருமே வீடியோ நடுவில் ஒரு டபுள் டேப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டே பாருங்க. உங்களுடைய ஜாதகத்துல என்ன மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் அதுக்கு தீர்வு தரக்கூடிய ஒரு அற்புதமான லைவ் செஷன் இது. ஓகே, ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த ஸ்டெப்.
Okay okay.